Welcome. உங்கள் வாழ்க்கை அழகா மாறும். எப்படி? பேச மாட்டேங்க, சைலண்ட் லைவ் போட போறேங்க. ஏழாம் பிறவி அது சொல்லக்கூடாதுங்க, அது சீக்ரெட்டுங்க. ஒரு தடவை தான் சொல்லணுங்க, திரும்ப சொல்லக்கூடாது, அதெல்லாம் சீக்கிரம். ஏழாம் பிறவி யாருக்கு வந்து ஹாய் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க. வணக்கம் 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 வணக்கம். அஞ்சு மணி லைவ் போட முடியாது. அந்த கணேஷுக்கிட்ட பேசி பேசி எங்க எங்கன்னு வருதே. அனைவருக்கும் வணக்கம் அண்ணா. ஈவினிங் லைவ் போடுவது கடினம், தடை செய்யப்பட்டுள்ளது.
என்னது பல்லு பந்தியிலையா? ஆமாங்க, நீங்கங்க. நான் ஏதோ கிணத்துக்குள்ள இருந்து மாதிரி இருக்குதுங்களா? இது என்ன பணம் பந் பணம் பந்தியில் குணம் குப்பையில் வர பழமொழி மாதிரி என்னமோ பல்லு பத்திரம்ங்கிறீங்க. எதுக்கு பல்லு பத்திரம்? இதுக்கா? டு ஹலோ டியூடு, என்னடா இது நேமு? ஏன் தடை செய்யப்பட்டுள்ளது? நான் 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 பயணம் மேற்கொள்ள இருப்பதால் நேரலை தடை செய்யப்பட்டுள்ளது. இது என்ன கணேஷ், சுகமா சோகமாங்க? என்னங்க போட்டிருக்கீங்க? ஹலோ டியூடு, ஏன் இப்படி இருக்காங்க? டியூடு ராஜு ப்ரோ மாதிரி ஒரு டியூடு நோஸ் அந்த மாதிரி ஒரு ஐடி. டியர், உங்களுக்கும் தெரிஞ்சிச்சா இந்த டைம் லைவு? ஆக மொத்தத்தில் என்ன தெரியுது, எல்லாம் மொபைலில் தான், மொபைல் ஃபேமிலியே போயிட்டு இருக்குது, குடும்பம் நடத்திட்டு இருக்கீங்க. என்ன டியர் சாப்பிட்டீங்க? பல்லு கீழே விழுந்து விடும், அதான் சொன்னேன் பத்திரம் என்று. ம்ஹும். இங்கு காலத்தில் லைவு வந்து போடலான்னு பார்த்தேன் தம்பி. பயணம் வெகு தூரமோ? ஆமா. வேணும்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் லைவ் வேணா போ காமிக்கட்டுமா பயணம் வீடியோ? அஞ்சு மணிக்கா? ரன்னிங்ல இருந்தா ரன்னிங் வீடியோ, ஒரு சவுண்டும் கேட்காது, ஒரே காத்து சவுண்டு தான் கேட்கும். இந்த அம்மா நல்லா தூங்கி எழுந்து வந்திருக்கு. லைவை போட்டுட்டு தூங்கலான்னு பார்த்தேன் தம்பி. லைவ்ல போட்டுட்டு தூங்கலான்ட்டு வந்து பார்த்தேன். சொல்லி சும்மா இருக்க மாட்டேங்கிட்டு பேசிட்டு இருக்கேன். ஐயோ, மீன் குழம்பு இப்போ டியர், நாங்கள் சாம்பார் டியர். இன்னைக்கு புரட்டாசி மாதம் சனிக்கிழமையே இருக்குன்றதுனால நான்வெஜ் வேணாம் மாம்சம்னு சொல்லிட்டேன். ஸோ நான்வெஜ் எடுக்கலை. நாளைக்கு நீ இன்னைக்கு சாப்பிட்றதையும் சேர்த்து வச்சு நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ் மீன் ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரை, மீன் குழம்பு நாளைக்கு சேர்த்து சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். போயிட்டேன் டியர்.
ம் ஓகே டியர். நான் செல்போனில் குடும்பம் நடத்தவில்லை. பிறகு இந்த தெரியாது, லைவ் போடுற நேரமே இல்லை என்னால். எப்படி வந்தீர்கள்? அப்போ செல்போனே கத்திக்கிட்டு அழுறதுனால தானே தெரியுது. இல்லை, ஊருக்கு போறீங்களா இல்லை வீட்டில் இருக்கீங்களா? ஆ பக்கத்து வீட்டுக்கு, பக்கத்து ஊருக்கு போகிறேன் டியர். அவங்க அண்ணா ஊருக்கு போகிறேன் டியர். எங்கே இருக்காங்க டியர் உங்கள் அண்ணா? சொல்லுங்கள் டியர். எல்லாம் லைக்கை போடுங்கப்பா, லைக்கை போடுங்க. புது உறவுகள்லாம் ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைவை ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம். ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கூட்டிகிட்டு வாங்க. எத்தனை பேர் இருக்கீங்க? பதினேழு பேர் இருக்கீங்க. பதினேழு பேருக்கும் ஒரு ஒரு ஃப்ரெண்ட், அப்படியே தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபோர் பேரும் இங்கே வந்து கமெண்ட் போட சொல்லுங்கள். கமெண்ட் ஓடுது, தூக்க கலக்க படிக்க முடியலையே, கொந்தளிச்சிருவாங்களே படிக்கலைன்னா. தூக்கம் வேற சொக்குது கண்ணு. போன நோண்டு பார்த்தீங்களா? Okay okay. முடியாது, லைக் பண்ண முடியாது, ஷேர் பண்ண முடியாது, முடியாது முடியாது முடியாது. இந்த வார்த்தையை கேட்டு கேட்டு சலிச்சு போச்சா? America, Japan, London, Tiruppur அண்ணா, திருப்பூர். ஓகே முதலாளி அம்மாவா? ம் ம் எங்க கிணத்துக்குள்ள இருந்து பேசுற மாதிரி இருக்குதா? திருப்போரூர்ல கண்ணகப்பட்டு. ஓ, திருப்போரூர் வரையும் தான் டியர் தெரியும். திரு இடையில என்னென்ன ஊர் இருக்கோ அது மட்டும் தெரியும். திருப்போரூர் தாண்டி நான் போனது கிடையாது. அதனால அதுக்கப்புறம் என்ன ஊர் இருக்குன்னு தெரியாதே. கண்ணகப்பட்டு ஆனால் கேள்விதான் பட்டிருக்கேன். மாமா அண்ணா, ஏ அண்ணா, பாட்டில் வீடியோ போட்டிருந்தா கமெண்ட் என்ன கமெண்ட்? குயிலும் இல்லை மயிலும் இல்லை, தென்னை மரம் தான் இருக்குது. பாட்டு இல்லை, நல்லா தான் கேட்குது.
எது கண்ணு பட்டா? கண்ணகப்பட்டு தானே நான் படித்தேன். டயலாக் ஒழுங்கா தெரியல. தெரியலையா புண்ணிய கோடீஸ்வரி? டைலாக்கா தெரியலையே. டைலாக் என்ன டைலாக்கு? திருப்பூர்ல மனிதன் இருக்க அட கடவுளே, நல்லவன் புனிதமானவன், நல்ல புனிதமானவன் திருப்பூர்ல இருக்க முடியாதா? ஏன் அப்படி சொல்றீங்க? திருப்பூர் திருப்பூர் ஃபர்ஸ்ட் டைமா இருக்கீங்களா? வணக்கம். நல்லா போடுங்க. நெக்ஸ்ட் தென்னை மரத்தோப்புல குயிலும் இல்லை மயிலும் இல்லை. இது திருப்போரூர். எஸ் எஸ். இது யார் புதுசா? நடராஜன். ஏற்கனவே வந்திருக்காங்களே நடராஜன். வணக்கம் வணக்கம் வணக்கம். தூங்குற நேரத்தில் லைவ் போட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ எல்லாரையும். என் தூக்கத்தையும் கெடுத்து உங்கள் தூக்கத்தையும் கெடுத்துட்டு இருக்கேன் போல. அக்கோ இங்கே தான் இருக்கேன் தம்பி. நான் தான் தப்பா படிச்சுட்டேன் பாத்திமா. லில்லி ப்ரோ கேர்ளா? லில்லி ப்ரோ கேர்ளாவா? லில்லி ப்ரோ கேர்ளா? அது என்ன லில்லி ப்ரோ கேர்ளா? வரலையே லில்லி ப்ரோ. ஐயோ லில்லி ப்ரோ அது play. Oh my god, sorry sorry. Lily கேர்ளான்னு கேட்டிருக்கீங்களா? Okay okay. S S S. Play boy மாதிரி ப்ளே கேர்ளான்னு கேட்டிருக்கீங்களா? வணக்கம். திருப்பூர் வேறு, திருப்போரூர் வேறு. எஸ் எஸ். திருப்பூர் வந்து அந்த துணியெல்லாம் எக்ஸ்போர்ட் இல்லை டியர். இது திருப்போரூர் கந்தசுவாமி இருக்கிற இடம். ஒரு நாளைக்கு லைவில் சமையல் பண்ணுங்க பார்க்கலாம் உங்கள் சமையல் திறமை. ஆஹா அக்கா சாப்பிட்டீங்களா? சமையல் பண்ணுறதை காமிக்கணுமா? காமிக்கிறேன் காமிக்கிறேன். அக்கா இன்னைக்கு நல்லா ஒரு பிடி பிடிச்சிருப்பீங்க இதே சாம்பார். வரேன்.
போகிறேன்ல.
மறுபடியும் போறீங்களா?
ஆமாம், சாயந்தரம் போகிறோம். நாலரைக்கா அம்மா கிளம்ப சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னவா?
ம்.
என்னவா? என்ன விசேஷம்?
இல்லை, அந்த குழந்தைய பார்க்க.
ம்.
வளைகாப்பு தான் கேன்சல் ஆகிட்டேன் வளைகாப்பு. வா மா யாரம் இருவரும் யார் தெரியல. அது புது ஐடி டியர். டியரா தலைவி நான் நல்லவன். ஓகே, அவ்வளோதான் முடிந்தது திரைப்படம். ஏன் லைவ் சுத்துதா? ஃபாத்திமா கௌதம். கௌதமா? அந்த கௌதம் பிரதரா வந்திருக்கீங்க. மிகவும் புனிதமா. அதான் உண்மை. ஏற்கனவே வந்த கௌதமா, இது வேற கௌதமான்னு தெரியலையே. நியூ ஐடியா இருந்ததா, அதான் கேட்டேன் வினோ. புதிய கௌதம் என்று நினைக்கிறேன். அப்படியா? Okay okay. ஓ அப்படியா? ம், அதான் தெரியுமே. என்ன தெரியும் டியர்? அவரு வேற ஐடியா டிபி வேற பிக்சர் வச்சிருப்பாரு. இது மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்னைக்கு தான் உங்கள் சேனலுக்கு முதல் முறையாக வருகிறேன். அப்படிங்களா? ஓகே ஓகே பிரதர் தானே? ஓகே பிரதர், வாங்க வாங்க. எல்லாருக்கிட்டேயும் ஒரு நல்ல நட்போட பேசுங்க. வாங்க பேசுங்க, சந்தோஷமாக இருங்க. ம், உங்கள் நேம் கௌதமா? ஓகே கௌதம், இன்னைக்கு தான் முதல் முதல் முறையாக வரீங்களா? முதல் மரியாதையா? முதல் முதல்ல வரீங்களா? வணக்கம் வைக்கிறீங்களா? சரக்கு மன்னன் ஹாய். என்னப்பா இது பேரு? அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றிகள் உங்களுக்கும். கௌதம், உங்களுக்கு எந்த ஊர்? ரம்யா சிஸ், என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்? தளியல் போட்டிங்களா இன்னைக்கு? தளியல் தளிகை போட்டிங்களா? தளிகை அக்கோ எனக்கு பிடிச்ச பேர் எது? நான் மறந்தாலும் நீங்கள் மறக்க மாட்டீங்களே, மறக்க விட மாட்டீங்களே. எஸ் எஸ் எனக்கு பிடித்த பெயர் தான் சரக்கு வண்ணன். பாதி தான் பிடிக்கும். வணக்கம் வணக்கம் அண்ணா வணக்கம். மதியம் என்ன சாப்பிட்டீங்கன்னா? ரம்யா சிஸ் தான் எல்லாரும் எந்த ஊர் என்னன்னு கேட்பாங்க. ஆ நாம கூட நான் கூட அவ்வளோவா கேட்க மாட்டேன். எப்பயாவது இப்போ தான் இப்போ தான் டியர் கேட்குறோம். முன்னெல்லாம் என்ன ஊர், என்ன பேர், எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, கல்யாணம் ஆயிடுச்சா, கல்யாணம் ஆகலையா, குழந்த இருக்காங்களா, வயசானவங்களா, கொஞ்சம் வயசா, அத்தனையும் இந்த லைவ்ல வரும் பாருங்க. இந்த கொஸ்டின் எல்லாம் இந்த கொஸ்டின் எல்லாம் தேவையே இல்லை. வராங்களா? ம் உங்கள் சேனல் பார்த்தேன், உங்கள் வீடியோஸ்லாம் நல்லா இருக்கு. ம் இருக்கிறாங்களா? அதுதான் லைவுக்கு தேவை. அதை விட்டுட்டு சோறாக்குனியா குழம்பாக்குனியா எல்லாம் வீட்லேயும் அதெல்லாம் இல்லாமல் இருக்குமா? சோறாக்கினியா குழம்பாக்குனியா, என்ன குழம்பு என்ன சோறு சாப்பிட்டாச்சா, தூங்கியாச்சா? இருக்காக. சுந்தராபுரம் எங்க இருக்குது? கேள்விப்பட்ட மாதிரியே இருக்குது. சுப்பாண்டியனை தான் சுந்தராபுரம் சுத்துதா? இந்த ரூம்ல இருந்தா சுத்தும் போல இருக்குது. டவரும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. சுத்துது சுத்துது பூமி சுத்துது போ. இந்த ஊர்ல சுத்துது, இந்த வீட்டில். ஓடு ஓடு கதம் கதம் பழக்கமா பேரை வச்ச ஏமா படிக்க முடியும். அப்பா எங்க இருக்காங்க? திட்டுவாங்க. லைவ் போட்டுட்ருக்கேன். தூங்காம உட்காந்து லைவ் போட்டுட்ருக்கியா அப்படின்னு பாரு. தூங்காம உட்காந்து லைவ் போட்டிருக்கேன்ல, தூங்குறேன்னு சொல்லிட்டு லைவ் போட்டிருக்கியான்னு திட்ட போகிறாங்க. இவ்வளவு நீளமாக பேர் வச்சேன். இருபத்தி ஆறு அந்த அம்மா பிறந்த வருடம் எந்த அம்மா? ஆமா, ஐயோ நூறு வயது அவங்களுக்கு. எந்த அம்மாவுக்குமா? சுத்துது சுத்துதே பூமி. இப்போ சுத்துதா? கேக்கு வெட்டிடுங்க தம்பி.
மணி என்ன, ஒரு பத்து, ஒரு அரை மணி நேரம் தூங்கலான்னு பார்த்தேன்ப்பா. அரை மணி நேரம் தூங்கிட்டு ஒரு நாலரைக்கா எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கிளம்பி ஒரு எட்டு அந்த பக்கம் ஓடிட்டு வந்துடலாம். ம். ஓஹோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. ம் ம் இந்த டைம்ல லைவ் போட்டாலும் வந்துட்டாங்கல்ல. ஆமா ஆமாடி, எந்த டைம்ல போட்டாலும் வந்துடுவாங்க நம்ம பயப்பிள்ளைங்க. அப்பன்னா என்ன தோணுது, மொபைலோட தானே குடும்பம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். தங்கச்சி நீங்க மட்டும் நல்லா சாப்பிடுங்க, மருமகளுக்கு எதுவும் கொடுத்துடாதீங்க. கொடுத்துடணுமா? சரி, நானும் தூங்க போறேன். பாய் பாய் பாய். புனிதமானவன். ஓகே ஓகே பிரதர், ரெகுலராக வாங்க. அந்த என்ன புரம், சுந்தராபுரம் எங்கே இருக்குன்னு சொல்லவே இல்லையே, சொன்னீங்களா? ஐடி நேம் டுவெண்ட்டி சிக்ஸ்னு இருந்தால் நூறு வயசு அவங்களுக்கு. அது ஏன் நீங்கள் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு எடுத்துக்கிறீங்க தம்பி? ஆமாம், இருபத்தஞ்சி மணி நேரம் மொபைலில் தேடிட்டு இருக்காரா? என்னது, வேற எங்கேயோ வந்துட்டேன், வேற ஏதோ கமெண்ட். இருபத்தஞ்சி மணி நேரம் மொபைலில், மொபைல் என்கிட்ட தான் இருக்கும். ம் ம் அதான் ஃபஸ்ட்டு அதான் உங்களுக்கு. ம் டியர் எங்கே ரஞ்சித் ப்ரோ தேவயானை தேடிட்டு? ஆமாம்ல, காணுமே. இந்த டைம் போட்டது தெரியலையாட்டிருக்குது. நான் வேலையில் இருப்பதால் கையில் செல் இருக்கிறது. கையில் செல்லு இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி பார்த்துருந்தா தானே தெரியும். செல்லை வச்சுட்ருப்பேன், எனி டைம் பாக்கெட்டில் கிடக்கும். யார் எப்போ லைவ் போகிறாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குதே. லேட் லேட்டாக போட்ட உடனே பார்க்கணும்னா அப்போ எனி டைம் ஆன்லைனில் தானே இருக்கீங்க நீங்கள் எல்லாம். வீட்டில் இருந்தால் செல்லு எங்கே இருக்குன்னே தெரியாது. கோயம்புத்தூர் வாங்க, தெரிஞ்சுக்குங்க. ஓ, கோயம்புத்தூரில் இருக்கா சுந்தராபுரம்? ம், நல்ல ஊர் சுந்தராபுரம். பரவாயில்லை, இப்படியே சொல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுனேவா? நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் தான் என் பர்த்டே வருஷம். தேவயானி லைவ் போவியா ஃபாத்திமா? தேவயானி லைவ் போவியா ஃபாத்திமா? ஐயையோ, அவர் இன்னைக்கு தானே வந்திருக்கிறாரு, அதனால தெரியல போல இருக்குது.
குமார் அண்ணா என்ன காணோம் இன்னைக்கு? அவருக்கும் தெரியாது லைவ் போட்டது இந்த டைம். கண்ணாலே நீ என்னை அது ஒரு சோகக்கதை. சோகக்கதையா ரஞ்சித் தம்பி? உங்க சோக கதை போக போகிறது. எங்க இருந்தாலும் ஆஜராகுங்க. அட போம்மா, லைவ் போட்ட உடனே வந்த நம்ம கமெண்ட் உங்களுக்கு தெரியாது. அன்பு உண்மையானது, பாசம் உண்மையானது. ஒரு கமெண்ட் படிச்சு படிச்சனே, எங்க அதுக்கப்புறம் காணோம் உங்களை. கமெண்ட் வரல. மேல வரையும் எனக்கு தெரிஞ்ச கமெண்ட் வரையும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். தூக்கம் வந்தாலும் இந்த அம்மாவுக்கு பாட்டு மட்டும் போக மாட்டேங்குது. அம்மா வீட்டிலேருந்து செல்லு எங்கே இருக்குன்னு தெரியாது. மனைவியிடம் கேட்பேன், திட்டு வாங்குவேன். நாங்களும் அப்படி தான் செல்லு எங்கே இருக்குன்னு தேடிட்டு கிடப்போம். எங்கேயாவது கிடக்கும். சோபாவுக்கு சந்தில் மாட்டிக்கிட்டு கிடக்கும், கட்டில் எங்கேயாவது மாட்டிட்டு கிடக்கும், இல்லை ஷெல்ஃபில் எங்கேயாவது கிடக்கும், தேடி தான் இருப்போம். எல்லாரும் அப்படி தான். அப்படியே இவங்க மட்டும் சொல்ல வந்துட்டாங்க, அண்ணா மட்டும். பிரதர், இவ்வளவு நேரமாக பெயர் வச்சா, இவ்வளோ நீளமாக பெயர் வச்சா பார்க்க முடியாது, படிக்க முடியாது. இவ்வளோ நீளமாக பெயர் வச்சா படிக்க முடியாது. ம். தூங்குறதுக்கும் பாட்டுக்கும் என்ன, தூங்கிட்டு இருக்கும்போது கூட பாட்டு ஓடுமே. பாடிடலாம் தம்பி ஈஸியாக. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள் தம்பி, ஃபுல்லாக பாடிட்டுருக்கிறேன். சலிக்காமல் கேட்கறதுக்கு உங்கள் காது புளிக்காமல் இருக்கணும். இது என்னோட சேனலில் இருந்த ஸ்க்ரீன் தான். மல்லிகை மல்லிகை தூதாக.
என்ன எனக்கு கமெண்ட் காட்டல? அட கடவுளே, ஏன் இப்படி கமெண்டே இல்லாம நிக்குது? ம் ம் ம். தானே பார்த்தேன், இவ்வளோ நேரம் யாரும் கமெண்ட் பண்ணாமல் இருக்காங்களான்னு யோசித்தேன். அச்சோ, மாம்சு வேறு வந்துட்டாக.
ம். என்னாச்சு?
கமெண்ட்டே காட்டல. வெளியிலையும் வர மாட்டேங்குது பாரு, அப்படியே நிற்கிது. சவுண்டு மட்டும் கேட்கும். மியூட்லேயும் போட முடியல. ம், என்ன காட்டுது?
கேன்சல் பண்ணிட்டேன்.
இதுதான் சொல்லலை.
இப்படிதான் உட்காந்து. இப்படிதான் உட்காந்து.